எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. தோழர் ராசா அவர்களின் அப்பாவின் தோழர்கள் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகையுள்ள அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர்களின் ஒருவரான தாரா பாரதி என்கின்ற கவிஞர் அவர்கள் எழுதிய ஓர் தன்னம்பிக்கை ஊக்கம் தரும் ஒரு பாடல். இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பாடலை கேட்டுதான் எங்களை போன்ற இளைஞர்கள் முற்போக்கு அமைப்பிற்கும் முற்போக்கு உலகிற்கும் நுழைந்தோம். அந்த ஊக்கம் தரும் வரிகளை இப்பொழுது உங்கள் முன்.
வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். வெறுங்கை என்பது மூடத்தனம், வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். மூலையில் கிடக்கும் வாலிபனே, மூலையில் கிடக்கும் வாலிபனே, உன் முதுகில் வேலையை தேடுகிறாய். மூலையில் கிடக்கும் வாலிபனே, உன் முதுகில் வேலையை தேடுகிறாய். பாலைவனம்தான் வாழ்க்கையென, பாலைவனம்தான் வாழ்க்கையென, வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய்? வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய்? வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? விரக்தி என்னும் சிலந்தி வலைக்குள் வேங்கை புலி நீ தூங்குவதா? நீ இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கேற்று, இருட்டை கிழிக்கும் வெளிச்ச கேற்று, எங்கே கிழக்கென தேடுவதா? நீ எங்கே கிழக்கென தேடுவதா? வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். விழி விழி உன் விழி நெருப்பு விழி, விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. எழு எழு தோழா, எழு எழு தோழா உன் எழுச்சி, எழு எழு தோழா உன் எழுச்சி, இனி இயற்கை மடியில் பெரும் புரட்சி, இனி இயற்கை மடியில்.